வணக்கம். FIIData வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்ம அதை அனலைஸ் பண்ணிவிடுவோம். இன்ன டே இன்னைக்கு அவங்க என்ன பொசிஷன் எடுத்திருக்கிறாங்க, வெள்ளிக்கிழமை வந்து அவங்க என்ன பொசிஷன் வச்சுருந்தாங்க அப்படின்றது ரெண்டுத்தையும் வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்ப்போம். மார்ச் ஏழாம் தேதி வச்சுருந்த பொசிஷன்லேருந்து ஏதாவது சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்து அவங்க என்ன விதமான சென்டிமெண்ட்டில் இருக்கிறாங்க அப்படின்றத வந்து பார்க்கும்போது, சரி, ஃபஸ்ட்டு இந்த இதை எடுத்துக்குவோம். அந்த மவுஸு உங்களுக்கு இது பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு இது வந்து future index long. Future index லாங்கில் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்ப்போம். ஃபியூச்சர் இண்டெக்ஸ் லாங்கை வந்துட்டு குறைச்சிருக்கிறாங்க. நானூற்றி முப்பத்தி ஏழு கான்ட்ராக்ட்ஸ் வந்து அவங்க வந்து குறைச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு பெருசாக பெருசாக குறைச்சாங்க அப்படின்ற மாரி தெரியல. இது ஏன்னா four hundred four hundred something அது வந்து லாங் பொசிஷனை வந்து குறைச்சிருக்கிறாங்க. அடுத்தது ஃபியூச்சர் இண்டெக்ஸ் ஷார்ட். இப்போ லாங் பொசிஷன் குறைச்சிருக்கிறாங்க. ஷார்ட் பொசிஷன் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஷார்ட் பொசிஷன் வந்து அதிகரிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ அதிகரிச்சிருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு கான்ட்ராக்ட்ஸ் வந்து ஷார்ட்டை வந்து ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஷார்ட் பொசிஷனு. இது வந்து பியரிஷ் பயாஸில் இருக்குது. எஃப்ஐஐனுடைய பயாஸ் வந்து அவங்க பியரிஷ் சென்டிமெண்ட்டில் இருக்கிற மாதிரி காட்டுது. அடுத்தது வந்து லாங் ஸ்டாக்கில் வந்து லாங் என்ன பண்ணியிருக்காங்க பார்ப்போம். லாங் ஸ்டாக்கையும் வந்து குறைச்சிருக்கிறாங்க. ஃப்யூச்சர் லாங் ஸ்டாக் வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் கான்ட்ராக்டை வந்து குறைச்சிருக்கிறாங்க ஃப்யூச்சர் ஸ்டாக் லாங்கை. அடுத்தது ஃப்யூச்சர் ஷார்ட்டு, ஃப்யூச்சர் ஸ்டாக் ஷா ஸ்டா ஸ்டாக்கில் வந்துட்டு ஷார்ட் பொசிஷன் வந்து பெரிய லெவலில் இல்லை, இரநூத்தி நாற்பத்தி மூணு தான். அது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டுன்னு தான் வந்து கன்சிடர் பண்ணலாம். சரி, ஓகே. இப்போ வந்து இந்த ஃப்யூச்சர் கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் இதோட ஃப்யூச்சர் கான்ட்ராக்ட் இந்த இதோட இதோட ஃப்யூச்சரு இதோட வந்து இதுக்கப்புறம் ஆப்ஷன். ஓகே, இந்த ஃப்யூச்சர் கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா பேரிஷ் சென்டிமெண்ட்டில் தான் இருக்கிறாங்க. மார்க்கெட் வந்து நாளைக்கு வந்துட்டு அவங்க சென்டிமெண்ட் பிரகாரம் பார்த்தா நாளைக்கு வந்துட்டு டவுனில் போகும், இன்னும் மார்க்கெட் இறங்கும் அப்படின்ற மாதிரி தான் டேட்டா வந்து காட்டுது. ஓகே, இப்போ வந்து ஆப்ஷன் டேட்டாவுக்கு வருவோம். Option data, option index call long, option index call long வந்து ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க.
எவ்வளோ ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா தொண்ணூற்றி மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தேழு கான்ட்ராக்டு ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து புல்லிஷ் சைன் மாதிரி தெரியுது, புல்லிஷ் மாதிரி இது தெரியுது. ஹெட்ஜிங்கு ஹெட்ஜிங் பண்ணுறதுக்காக கூட அவங்க வந்துட்டு ரைஸ் பண்ணலாம், புல்லிஷ் சைனாகவும் எடுத்துக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஒருவேளை ஹெட்ஜிங்காக, ஏன்னா நம்ம ஃப்யூச்சர் டேட்டாவெல்லாம் வச்சு அனலைஸ் பண்ணி பார்க்குறப்ப ஆப்ஷன் டேட்டாவில் இந்த மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறப்ப ஒரு வேளை ஹெட்ஜிங்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா தொள்ள தொண்ணூற்றி மூணாயிரம் கான்ட்ராக்ட் வந்துட்டு இது பண்ணியிருக்கிறாங்க லாங்கில், ஆப்ஷன் இண்டெக்ஸில் call long, call option long. Put option long வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா நாற்பத்தஞ்சாயிரம் கான்ட்ராக்ட் வந்து புட் ஆப்ஷனு. இது இந்த இது இது கால் முடிச்சாச்சு, இது புட்டு. புட் ஆப்ஷனில் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாச்சுன்னா அதுவும் அதிகரிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒம்பது அதிகரி அதிகமாக இருக்குது. இது வந்து பார்க்குறப்ப இது வந்து பீரிஷ் ட்ரெண்டு ஹெட்ஜிங் மாதிரி தெரியுது. இது மார்க்கெட்டு கீழே இறங்குச்சுன்னா ஹெட்ஜிங்காக வந்து பண்ண மாதிரி தெரியுது. அடுத்தது ஆப்ஷன் இண்டெக்ஸு கால் ஷார்ட்டு எவ்வளோ கால் செல் பண்ணியிருக்காங்க அப்படின்னாச்சுன்னா கால் வந்து செல்லிங் வந்து அதிகமாக இருக்குது. எண்பதாயிரம் எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி கால் கால் ஆப்ஷன் வந்து செல் பண்ணியிருக்காங்க, அதாவது கால் ஷார்ட் எடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து என்ன சொல்லுது அப்படின்னாச்சுன்னா இந்த மாதிரி இருந்ததுன்னா அது வந்து ஒரு பீரிஷ் சைன் தான், மார்க்கெட் வந்து பீரிஷ் இதில் இருக்கும் அப்படின்ற மாதிரி காட்டுது. Option index put short, put option வந்து ஷார்ட்டு, இது வந்து கால் பார்த்தாச்சு. புட்டு ஷார்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதுலேயும் வந்துட்டு ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்கன்னா இருபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் காலில் அவங்க ரைஸ் பண்ண கால் ஆப்ஷன் விற்றதை காட்டிலும் புட் ஆப்ஷன் ஷார்ட்டை வந்து கம்மியாக தான் விற்றுருக்குறாங்க. ஸோ அதனால் வந்து இது இது வந்து ஒரு, ஏன்னா இந்த புட் ஆப்ஷனை விற்றாலே அது வந்து ஒரு புல்லிஷ் பயாஸ் தான் வந்து நம்மளுக்கு சொல்லுவோம். இருந்தாலும் அங்கேயே வந்துட்டு கால் ஆப்ஷனை விற்றுருக்குறாங்க, புட் ஆப்ஷனையும் விற்றுருக்குறாங்க. எது அதிகமாக விற்றுருக்காங்கன்னா கால் ஆப்ஷனை தான் அதிகமாக விற்றுருக்குறாங்க. ஸோ அப்போ வந்து பீரிஷ் சைன் மாரி தான் வந்து தெரியுது. ஸோ இப்போ வந்து பார்க்குறப்ப இந்த இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இது வந்து இதோட முடிஞ்சுது. எது இண்டெக்ஸ் ஆப்ஷனு, இது வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சர், இது இது வந்து இண்டெக்ஸ் ஆப்ஷனு. இப்போ வந்து ஸ்டாக்கினுடைய ஸ்டாக்கில் வந்துட்டு அவங்க என்ன மாதிரி இப்போ பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். அப்போ இதை பொறுத்த வரைக்கும் பியரிஷ், இந்த ஃபியூச்சரை பொறுத்த வரைக்கும் பியரிஷ் சென்டிமெண்ட்டு, ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக வந்து பியரிஷில் தான் இருக்குது. இப்போ ஸ்டாக்கை வந்து பார்ப்போம். Total Long contract, total long contract வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஓவராலாக வந்து ஆப்ஷன் ஸ்டாக்ஸு காலில் வந்துட்டு ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. கால் ஆப்ஷன் கால் ஆப்ஷன் ஸ்டாக்கில் வந்துட்டு கால் ஆப்ஷன் வந்துட்டு பதினோராயிரம் ரூபா ரை பதினோராயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணு அதிகப்படுத்தியிருக்கிறாங்க இந்த இது. அடுத்தது ஆப்ஷன் ஸ்டாக்கு புட் ஆப்ஷன் லாங்குலேயே வந்துட்டு புட் ஆப்ஷனும் வந்துட்டு அவங்க லாங் வாங்கியிருக்கிறாங்க. அது எவ்வளோ அப்படின்னாச்சுன்னா அது பத்தொம்போதாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க, பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு வாங்கியிருக்கிறாங்க. அடுத்தது ஆப்ஷன் செல்லிங் எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். கால் ஆப்ஷன் செல்லிங் வந்து முப்பத்தஞ்சாயிரத்துக்கு பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து எதை குறிக்குதுன்னா இந்த இது பாருங்கள், இது வந்துட்டு பேரிஷ் இதை வந்து தான் குறிக்குது இது. அடுத்தது வந்து கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனில் வந்துட்டு எவ்வளோ செல் பண்ணியிருக்காங்கன்னா அஞ்சாயிரம் செல் பண்ணியிருக்காங்க. இது முப்பத்தஞ்சாயிரத்தோட இந்த இது ரெண்டுத்தையும் வந்து கம்பேர் பண்ணோன்னா முப்பத்தஞ்சாயிரம் எங்கே இருக்குது, அஞ்சாயிரம் எங்கே இருக்குது. ஆக மொத்தம் கால் தான் நிறையா செல் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பேரிஷ் சென்டிமெண்ட் தான். சரி, இப்போ ஓவராலாக அவங்க மொத்தமாக பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா லாங் கான்ட்ராக்ட் வந்துட்டு அவங்க வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் இது பண்ணியிருக்காங்க. ஓவராலாக பார்க்குறப்ப லாங் தான் வந்துட்டு டோட்டல் லாங் கான்ட்ராக்ட் வந்து அதிகரித்துள்ளது, லாங் பொசிஷனும் அதிகரித்துள்ளது. ஆனால் ஆப்ஷன் ஆப்ஷனில் தான் அதிக ஆப்ஷன் தான் வந்து அதிகமாக பண்ணியிருக்காங்க. ஷார்ட் கான்ட்ராக்டும் அதிக ஷார்ட் கான்ட்ராக்டும் அதை விட அதிகமாக இருக்குது. இது வந்துட்டு டோ ஓவராலாக வந்து பார்க்குறப்ப இந்த பொசிஷனை வந்து பார்க்குறப்ப இதில் பாருங்கள், இதில் மார்ச் பத்தாம் தேதி மார்ச் பத்துனுடைய டேட்டா இது. ப்ளூ வந்து இந்த இது நான் சொன்னேன் இந்த இது இது ஓவரால் இது ப்ளூ வந்து எட்டாம் தேதியோட இது. இது வந்துட்டு ஆரஞ்சு கலர் வந்துட்டு பத்தாம் தேதியோட இது. ஸோ இதில் வச்சு பார்க்குறப்ப நம்மளுக்கு என்ன ஒரு முடிவில் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, ஃப்யூச்சர் லாங்கை வந்து குறைச்சிருக்கிறாங்க. ஃப்யூச்சர் லாங்கை குறைச்சிட்டு ஷார்ட்டை ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க ஃப்யூச்சரை பொறுத்த வரைக்கும். அதனால் இது வந்து பீரிஷ் சென்டிமெண்ட்டு. காலை வந்து செல் பண்ணியிருக்காங்க, புட் ஆப்ஷன் வந்து வாங்கியிருக்கிறாங்க ஆப்ஷனில், அதுவும் வந்து பீரிஷ் சென்டிமெண்ட்டு. ஓவராலாக வந்து பார்க்குறப்ப ஷார்ட் கான்ட்ராக்ட் வந்து அதிகரிச்சிருக்காங்க, இதுவும் வந்து பீரிஷ் சிக்னல். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப நாளைக்கு மார்க்கெட்டு எந்த சைடு ப்ராபபிலிட்டி இருக்குது அப்படின்னாச்சுன்னா டவுன் சைடு போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து நீங்கள் ட்ரேட் எடுக்கிறதா இருந்தீங்கன்னா ஓப்பனிங் பாருங்கள். நியர்பை ஆர்டர் பிளாக் இருந்ததுன்னா அதை போயிட்டு புல்லிஷ் எடுத்த உடனே மேலே போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஆர்டர் பிளாக்கை பாருங்கள். ஆர்டர் பிளாக்கை பார்த்துட்டு ஆர்டர் பிளாக்கில் வந்துட்டு ரிஜெக்ட் ஆகுது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து ஷார்ட் பொசிஷன் வந்து எடுக்கலாம். அப்படி இல்லாட்டினா வந்து அது கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட்டை இதை பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போ FII டேட்டாவை வச்சு பார்க்குறப்ப, அவங்க பொசிஷனை வச்சு பார்க்குறப்ப நாளைக்கு வந்து புல்லிஷை விட பேரிஷ்க்கு வந்து அதிக வாய்ப்பு இருக்கிறதா தெரியுது. இருந்தாலும் மார்க்கெட்டை வந்து கணிக்க முடியாதுங்க யாராலையும். அதனால் நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்றது நாளைக்கு தான் தெரியும் உறுதியாக. ஆனால் இன்றைக்கி வந்து வச்சிருக்கிறத வச்சு நம்ம ஒரு கணிப்பு தான் பண்ணுறோம், ஒரு ஸ்பெகுலேஷன் தான் இது. இந்த டேட்டாவை வச்சு நாளைக்கு வந்துட்டு மார்க்கெட் இறங்கும் அப்படின்ற மாதிரி தான் இந்த டேட்டாலாம் காட்டுது. ஓகே, சேஃபாக வந்து ட்ரேட் பண்ணுங்கள். நாளைக்கு உங்களுக்கு வந்து மார்க்கெட் என்ன டேட்டாவை கொடுக்குதோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ட்ரேடு பண்ணுங்கள். ஸ்டாப் லாஸ் வைக்காமல் பண்ணாதீங்க, அதிகமாக ட்ரேடிங் பண்ணாதீங்க. கரெக்ட் டைமை பார்த்து நல்ல ஒரு நேரமாக பார்த்து அக்யூரேட்டாக வந்து என்ட்ரு பண்ணுங்கள். ஆப்ஷன் பையர்ஸ் வந்து மொமெண்டமில் தான் நீங்கள் வந்து ட்ரேடிங்கே பண்ணணும். மொமெண்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஆப்ஷனை வாங்கி வைக்காதீங்க, ப்ரீமியம் வந்து கரையும். அதே போல் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு வந்துட்டு ட்ரேடு இங்கே எந்த ட்ரேடும் எடுக்காமல் அவாய்ட் பண்ணுறது பெட்டரு. ஏன்னா மார்னிங்கில் வந்து கொஞ்சம் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து அதிகமாக இருக்கும். அப்புறமா ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரத்தில் வந்து ப்ரீமியம் சர்க்குன்னு இறங்கும். ஸோ இதை வந்து பார்த்துங்க. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னாச்சுன்னா, நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு வந்துட்டு சென்செக்ஸ் வந்து எக்ஸ்பைரி எப்படி இருக்கும்னு தெரியல. இது இப்போ இது இதை வச்சு பார்க்குறப்ப மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கும் போல் தெரியுது. இருந்தாலும் மேலே வந்து டிஐ வந்து புஷ் பண்ணி மேலே தள்ளுவா தள்ளனாங்க அப்படின்னாச்சுன்னா பெரிய ஒரு வாலட்டாலிட்டி இருக்கும். அது பார்த்துக்குங்க. அது ரெண்டு சைடுமே வந்து மேலே இங்கேயும் போகிற மாதிரியும் வரும். ஓகே, நாளைக்கு ஹாப்பியாக கான்ஃபிடண்ட்டாக ட்ரேட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்ப்போம்.